அனைவருக்கும் முன்னாள் பேரவை பிரதிநிதி, எனது பெயர் மூர்த்தி. நான் ஈரோடு மாவட்டம் மூவேந்தர் நகரை சேர்ந்தவர். முதலில் நான் என்னை அறிமுகப்படுத்துகிறேன். நமது ரெப்கோ வங்கியில் இதற்கு முன்பெல்லாம் என்னென்னமோ நடந்துவிட்டது. இப்பொழுது இந்த பேரவை சேர்மேன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு உங்களுக்காக எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார்கள். ஆகவே அனைவரும் முதலில் ஏ கிளாஸ் ஆக வேண்டும் என்பதை பல பேருக்கு பல விதத்தில் சொல்லியிருக்கார்கள். நாங்களும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை யாருமே பயன்படுத்துவதில்லை. வீட்டுக்கு போயிட்டு உங்களை கூப்பிட்டாலும் கூட யாரும் வந்து அதில் பயன்படுறதுக்கு இல்லை. இன்றைக்கி எத்தனையோ திட்டங்கள் அறிவித்து இன்றைக்கி உங்கள் முன்னால் வந்திருக்கார் உங்களுக்காக அந்த எண்ணற்ற திட்டங்களை அறிவிக்கிறதுக்கு. தையல் மிஷின் 65 வயதுக்குள் கொடுப்பார்கள் என்று கொடுத்தார்கள். இப்பொழுது 75 வயதை கொண்டு வந்து கொடுத்தவர் இதே சேர்மேன் தான். +2க்கு மதிப்பெண்ணுக்கும் பணம் கொடுத்தார்கள். இப்போ அதை +1லிருந்து கொடுக்கறதுக்கும் கொண்டு வந்து கொடுத்தவர் இதே சேர்மேன் தான். ஆகவே இதே போல் இன்னும் வந்த 65 75 பண்ணார்கள். குழந்தை பிறந்தால் எத்தனையோ பெண்கள் தாய்மார்கள் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறவர்களுக்கு எல்லாத்துக்கும் மத்திய மாநில அரசுகள் கொடுப்பது போல் இங்கே நமது சேர்மேன் அவர்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, தனியார் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் ஏழை பெண்களுக்கு பிரசவத்துக்காக உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதேபோல் சிங்கிள் பேரண்டாக இருக்கும் அப்பாவை இழந்த பெண்கள், அம்மாவை இழந்த பெண்கள், அவர்கள் குழந்தையை வைத்துக்கொண்டு படிப்பதற்கு வசதி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு சிங்கிள் பேரண்ட்ஸுக்கு உதவி செய்து அதை படிக்க வைத்து காலேஜுக்கு போகும் வரை உதவி செய்து இத்தனை உதவிகளை செய்து உங்களுக்காக உதவிக்கரம் நீட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைவரும் இந்த உதவிகளை பெற்று பயன்பெறுவதற்கு முதலில் நீங்கள் வந்து ஒவ்வொருவரும் ரெப்கோ வங்கியில் ஏ கிளாஸ் மெம்பராக ஆக வேண்டும். அதற்காக எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. நாங்கள் உங்களுக்காக பணி செய்வதற்கு எல்லா ஊரிலும் ஒவ்வொரு பேரவை பிரதிநிதி இருக்கிறார்கள். பேரவை பிரதிநிதி இல்லாதவர்களும் உங்களுக்காக உதவி பண்ண இருக்கிறார்கள். ஆகவே அனைவரும் முதலில் ரெப்கோ வங்கியில் ஏ கிளாஸ் மெம்பராக பதிவு பண்ணீர்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு வர வேண்டிய உதவிகள் அனைத்தும் வரும். எத்தனை பேர் இப்போ ரெண்டு ஒருத்தர் எங்கிட்ட கூட கேட்டாங்க, இப்போ இந்த மீட்டிங்கில் வந்திருந்தவங்க என்ன உதவி பண்ணுறாங்க எங்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்ட்டு. மக்களை அணுகுனீங்கன்னா தான் உங்களுக்கு அது என்ன நடக்குதுன்னு தெரியும்.
யாரும் யாரும் பார்த்துக்காம ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே நடக்காது, எதுவும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இந்த மீட்டிங்கில் சொன்னவங்க எத்தனையோ பேர் என்னென்ன உதவி வழங்குறாங்கன்னு உங்கள் பக்கத்து வீட்டில் போய் சொல்லுங்கள், இல்லை உங்கள் எதுக்கு வீட்டில் கூட சொல்லுங்கள். பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீ நல்லா இரு, உனக்கோசம் இந்த வங்கியில் இத்தனை உதவி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் இப்போ என்னென்ன உதவி வருங்கிறத நீங்களே கண்கொண்டா பார்த்தா தான் நிறைய பேர் நம்பிக்கையே வருவோம். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட சொன்னால் கூட சில பேர் நம்புகிற அளவில் இல்லை. எல்லாமே வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக வங்கி இருக்குது, வங்கியின் மேல் உள்ள சேர்மேன் இருக்கிறார்கள், உங்களுக்காக பணி செய்கிறதுக்கு பேரவை பிரதிநிதி எல்லா ஊரிலும் இருக்கிறார்கள். ஆகவே அனைவரும் வங்கியில் கொடுக்கப்படும் ஒவ்வொரு உதவிகளையும் பெற்று மென்மேலும் நல்லா வளர்வதற்கு உங்களை வாழ்த்தி இந்த வாய்ப்பினைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நமது ஆ வகுப்பு உறுப்பினர் திரு எஸ் மகேந்திரன் சார் அவர்களை உங்கள் சார்பாக பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.